மே பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பாதுகாப்பு உணர்வு மேம்படுவதால் தங்கம் இரண்டு சதவீதம் க்கும் அதிகமாக வீழ்ச்சி, ஒரு மாதத்தில் குறைந்த விலை. ஃபெட் தூண்டுதல்களுக்காக வணிகர்கள் P P I ஐ கண்காணிக்கின்றனர். புதன்கிழமை தங்க விலைகள் கடுமையாக வீழ்ச்சியடைந்தது, இரண்டு சதவீதம் க்கும் அதிகமாக குறைந்து ஒரு மாதத்தில் புதிய தாழ்வான விலையை எட்டியது. உலகளாவிய வர்த்தக முன்னேற்றங்கள் குறித்த அதிகரித்த நம்பிக்கை ஆபத்து விருப்பத்தை ஊக்குவித்து, பாரம்பரிய பாதுகாப்பு சொத்துகளிலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த பின்னடைவு மேக்ரோ எகனாமிக் பின்னணியில் முதலீட்டாளர்களின் நம்பிக்கை அதிகரிப்புடன் வருகிறது, இது மூலதனம் பங்குகள் மற்றும் பிற ஆபத்து சார்ந்த சொத்துக்களுக்கு பாய்வதை ஊக்குவிக்கிறது, இது தங்கத்தின் விலைக்கு பலியாகிறது. சந்தையில் உள்ளவர்கள் இப்போது அமெரிக்க உற்பத்தியாளர் விலை குறியீட்டு P P I தரவுகளில் கவனம் செலுத்துகின்றனர், இது வியாழக்கிழமை வெளியிடப்படும். எதிர்பார்த்ததை விட மென்மையான நுகர்வோர் விலை குறியீட்டு C P I அச்சிடலுக்குப் பிறகு இந்த முடிவுகள் ஃபெடரல் ரிசர்வின் அடுத்த கொள்கை நடவடிக்கை குறித்த புதிய துப்புகளை வழங்கக்கூடும். தங்கம் அமர்வை மூன்றாயிரத்து நூற்று எழுபத்தாறு டாலர் இல் திறந்தது, எம்எல்பி மூன்றாயிரத்து இருநூற்று பதிமூன்று டாலர் இல் உயர்ந்த நிலையில் உள்ளது. தற்போதைய நிலைமைகளின் கீழ், திறப்பு விலையை விட கீழே நீடித்த எந்த நகர்வும் விற்பனை சமிக்ஞையாக கருதப்படுகிறது, குறிப்பாக K S I மற்றும் K C X இரண்டும் கரடி நிலையை உறுதியாக சுட்டிக்காட்டுகின்றன. முக்கிய ஆதரவு பாய்வோட் இரண்டு இல் உள்ளது, இது மூன்றாயிரத்து நூற்று இருபத்தொன்பது டாலர் இல் அமைந்துள்ளது. விற்பனை அழுத்தம் தொடர்ந்தால் இது ஒரு சாத்தியமான கீழ்நோக்கிய இலக்கை குறிக்கிறது. கூடுதலாக, வணிகர்கள் மூன்றாயிரத்து நூற்று எழுபத்தைந்து டாலர் அருகே ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆதரவு மண்டலத்தை கண்காணிக்கின்றனர், இது தற்காலிக நிலைப்பாட்டை வழங்கக்கூடிய ஒரு விலை நிலை. இருப்பினும் விளக்கப்படத்தில் உறுதிப்படுத்தப்பட்ட கட்டமைப்பு முக்கியத்துவம் இல்லை. தங்கம் திசையை மாற்றினால், மூன்றாயிரத்து இருநூற்று பதிமூன்று டாலர் இல் உள்ள எம்எல்பி ஆரம்ப மேல்நோக்கிய இலக்காக செயல்படும். சுவாரஸ்யமாக, K C X குறிகாட்டி தங்கம் ஒரு சுழற்சி அடிவாரத்தை நெருங்குகிறது என்பதை குறிக்கத் தொடங்குகிறது, இது அருகிலுள்ள காலத்தில் ஒரு சாத்தியமான மீட்பிற்கான வாய்ப்பை திறக்கிறது. தகவலறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை உள்ளடக்கியதல்ல.